வணக்கம். பிஃபோர் that, எனக்கு அவ்வளோ தமிழ் வரியா வராது. ஏதாவது தப்பு பண்ணேன்னா ப்ளீஸ் சாரி. இது this is my first movie. I'm very happy and I'm thrilled about the release of the movie. இப்போ நான் ரொம்ப நர்வஸாக இருக்கேன், so I'm not able to tell anything, but I would really want to thank Saji sir, Badri sir, Santosh sir, who made me look so beautiful without makeup in the entire movie, and my co-actors Vipin, <laughs> Vidarth sir and Shweta. And uh, yeah, I, I, I hope நான் இன்னும் நல்லா uh, தமிழ் படம் பண்ணுவேன் அண்ட் பெட்டராக தமிழ் பேசுவேன் next time. Thank you.
Thanks sir. எங்கள் அப்பா எப்பவுமே என்னதே சொல்லிட்டு இருப்பாரு, ஸ்னேகா மேம் மாதிரி இருக்கீங்கன்னு. Thank you sir. லாந்தர் இரவின் அடையாளம், இது எனக்கு கெரியரையும் தாண்டி எனக்கு நிறைய நல்ல மனுஷங்களை தந்திருக்கு இந்த படம். என் வாழ்க்கைக்கு ரொம்ப பெரிய நிறைய நல்ல மனுஷங்களெல்லாம் தந்திருக்கு. அதுக்கு ரொம்ப பெரிய thanks. First thanks நான் வந்து நிக்கில் முருகன் சார் கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அவர் இல்லைன்னா நான் இந்த மேடையில் இல்லை. அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணலன்னா எனக்கு இந்த லாந்தர் கிடைச்சிருக்காது. So thanks to Nikhil Murugan sir. I'll be always thankful and grateful to you sir. அவர் எல்லா இன்டர்வியூல நான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு இப்போ பின்னாடி போயிட்டாருன்னு நினைக்கிறேன். Thank you sir. எங்க இருந்தாலும் அந்த thanks உங்களை வந்து சேரும். நெக்ஸ்ட் சாஜி சலீம் சார். எனக்கு நான் நான் போய் ஆஃபீஸ்ல பேசும்போது எனக்கு என்ன நரேட் பண்ணாங்க. நான் ஒரு தயக்கத்துல இருந்தேன், சார் ஒரு தயக்கத்துல இருந்தார். நான் எனக்கு கேரக்டர் கிடைக்குமா அப்படின்ற தயக்கத்துல இருந்தேன். ஆஹ் சாஜி சாருக்கு இந்த கேரக்டருக்கு சூட் ஆவாங்களா அப்படின்ற தயக்கத்தை தாண்டி அந்த கேரக்டர்ல ஒரு நரேஷன்ல ஒரு ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருந்துச்சு. அதனால சாருக்கு தயக்கம் வந்தது. So thank you sir, thank you for giving me Janu. Thank you so much sir. M Cinema Productions சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைமா இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர்ஸ் கிடைச்சிருக்கிறதுக்கு நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். Vishnu sir, Badri sir and Ganesh sir, ரொம்ப thanks. இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர்ஸ் நெக்ஸ்ட் யாருக்காவது கிடைக்குமான்னு எனக்கு தெரியல, எனக்கு கிடைச்சிருக்கு. ரொம்ப thank you sir. And then Gnana Soundar, சம்சான், நான் அப்படிதான் கூப்பிடுவேன் அவரை. எனக்கு ஃபர்ஸ்ட் எல்லாரு கூடயுமே அவ்வளோவா பாண்டிங் இல்லை, ஃபர்ஸ்ட் நியூ டீம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. டேரக்டர் சார் கூட வைப் கனெக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி எனக்கு சம்சான் கூட நல்ல வைப் கனெக்ட் ஆயிடுச்சு. கியூட்டி பை அவரு அந்த மாதிரி தான் இருக்கும். Set was so jolly. சம்சான் இருந்தால் நல்ல டைம் போயிடும். டேரக்டர் சார் இப்படி அப்படி ஒரு கண் சிமிட்டுற நேரத்துக்குள்ள ஃப்ரேமிங் பண்ணி லைட்டிங்லாம் பண்ணிடுவாரு. ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ளேயும் ஒரு நல்ல காம்போ பாண்டிங் இருக்கு. நிஜமா தான் சார், நிஜமா தான் கண் சிமிட்டுற நேரத்துக்குள்ள லைட்டிங் பண்ணுவார் இந்த டிஓபி. நெக்ஸ்ட் எல்லாரும் இந்த டிஓபிக்கு வாய்ப்பு கொடுங்க. Next assistant directors Karthi bro, Vinodhini, Ganesh bro, மிச்ச எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸுமே ரொம்ப thanks. Directors டேரக்டருக்கு அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க. டிஓபி எப்படி கண் சிமிட்டுற நேரத்துக்குள்ள மாத்துவாரோ அந்த மாதிரி அப்படின்றதுக்குள்ள எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸும் நெக்ஸ்ட் ப்ரிப்பேர் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி போனதுனால தான் எங்களால டுவெண்ட்டி த்ரீ டேஸ்ல முடிக்க முடிஞ்சது. So thanks, big thanks to directors. And
மேடையில் அமர்ந்திருக்கும் திரையுலக பெரியோர்களுக்கும் இங்கே வந்திருக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய பணிவான காலை வணக்கம். லாந்தர் எம் சினிமாஸ் ஷாஜி அவர் வந்து அவரோட வந்து விடியும் வரை காத்திரு அப்படிங்கிற ஒரு படத்தில் நடித்தேன். அந்த படத்துக்கு உள்ளே போகிறதுக்கு மெயின் காரணம் என்னென்னா, இங்கே இருக்கிறாங்களா அந்த டீம்ஸ், முண்டாசுப்பட்டி ராம் அவங்களுடைய நண்பர்கள் இவங்கெல்லாம் அந்த இதுலேருந்து வந்ததுனால ஃபஸ்ட்டு கதை கேட்டேன். கதை ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்போது அதை நடித்தோம். நான் ஏன்னா என்னோடய நோ ரோல் வந்து ஒரு பத்து நாள் தான். பத்து நாள் ஆக்ட் பண்ணதில் என்னென்ன நடந்ததுனே தெரியல, கட கட கடன்னு ஓடிச்சு. அப்போ திடீர்னு ஒரு நாள் வந்து டிஓபி வந்து சவுந்தர் அவர் எடுத்த ஷார்ட்டை ஒரு சீனை காட்டினார். ரொம்ப பியூட்டிஃபுல். அது ஆக்சுவலாக ஒரு சின்ன ஒருத்தருடைய க்ளோஸ்அப் வரணும், அதுக்கு வந்து அவர் தண்ணியிலேருந்து போய் அப்படி ஒரு ஷார்ட்டை அதை அதை காட்டின விதம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. என்னங்க பயங்கரமாக இருக்குன்னா, அது விக்ராந்துக்கு வச்சிருந்த ஷார்ட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்குது, எனக்கு நல்லா இருக்குமா அப்படின்னா, இல்லை நல்லா இருக்கும் சார் அப்படின்னா. நான் அடுத்த நாள் ஒரு சீனை கட் பண்ணி காட்டினாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அந்த படம் எப்போ வரும்னு எனக்கு ஆவலாக இருந்தது. அது ஒரு ஏழு நாள் பேலன்ஸ் இருக்குது ஷூட்டு. அந்த படம் எப்போ கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்கன்னு ஒரு இருந்திருக்க டயத்தில் தான் ஷாஜி வந்து வேறு ஒரு படம் கமிட் ஆகி ஷூட் போக போகிறாரு அப்படின்னு. அப்போ ஒரு நாள் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணும்போது நான் வாழ்த்துக்கள் தான் சொன்னேன். அடுத்த வாரம் ஷூட் போக போகிறீங்க, என்றைக்கு ஷூட் போகிறீங்க அப்படின்னா, இல்லை சார் நெக்ஸ்ட் வீக் போகணும், அதான் ஒரு பிரச்சனை. என்ன அப்படின்னா, இல்லை ஹீரோட டேட்டு அப்படின்னா, வேறு ஒரு ஹீரோ இருந்தது, அதனால இப்போ எனக்கு ஒன்று இப்போ என்ன பண்ணும் அப்படின்னா, நான் நான் பண்ணணுமா அப்படின்னு. ஏன்னா எனக்கு ஃபோன் பண்ணும்போது நான் பண்ணணுமா அப்படின்னா, ஆமாம் சார் அப்படின்னா. அப்போ நான் கேட்டேன், ஏன் நீங்கள் முன்னாடியே வரல அப்படின்னு. இல்லை சார் உங்கள் சம்பளம் அப்படின்னு. அப்போ இப்போ எப்படி கொடுப்பீங்க அப்படின்னு. இல்லை அதான் அப்படின்னாரு. சரி, ஏன்னா ஒரு இயக்குனர் வந்து ஒரு படம் பண்ணி அது வெளியில் வரத்துக்காக அதுக்குள்ளேயே சுற்றிட்டு இருப்பாங்க. அந்த டயத்தில் அந்த படத்தை விட்டுட்டு இவர் வேறு இடத்துலையும் போய் அசிஸ்டண்ட்டாகவும் ஒர்க் பண்ண முடியாது. அந்த படம் எப்போ நடக்கணுங்கிறது. இப்போது கஷ்டப்பட்டு ஒரு படத்தை பிடிச்சிருக்காரு. சரி, அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், நமக்கு இப்படி ஒரு நிலைமைகள்லாம் வந்த விஷயந்தான். சரி, நான் பரவாயில்ல, அதை விட்டுருங்க, நீங்கள் என்ன சம்பளம் தரீங்களோ ஓகே நான் பண்ணுறேன், ஓகேன்னு சொல்லிடுங்க அப்படின்னா. அப்புறம் ப்ரொடியூசரை போய் பார்த்தோம். பார்த்த உடனே ஜஸ்ட் ஓகே அப்படின்னா ஒரு அட்வான்ஸ் பண்ணாங்க. சின்ன சம்பளம் தான், ஓகேன்னு ஒத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் கதையே கேட்டேன். அப்பா நாளான்னைக்கு ஷூட் போக போகிறீங்க, எனக்கு கதை என்னன்னு தெரியாது, கதையை சொல்லுங்கள், அப்போ தான் வந்து அதுக்குள்ளே ஏதாவது ட்ராவல் ஆக முடியும் அப்படின்னு. அதெல்லாம் இல்லை சார், நீங்கள் அப்படியே இருக்கிறது தான், அப்படியே வந்தால் போதும். நான் போலீஸ்னால் ஐயோ போலீஸுங்கிற நான் அதுக்கு வந்து ஒரு ஒரு மூணு மாதம் அப்படி டைம் கொடுத்தீங்கன்னா அப்படி அப்படி இதை வரலாம் அப்படின்னு. இல்லை இல்லை சார், இது வந்து ரொம்ப நீங்கள் காமன் பீப்புள், அவன் காமன் மேன்லேருந்து இருக்கிற ஒரு போலீஸ் தான், நீங்கள் இப்படியே வந்தால் போதும் அப்படின்னு. அப்படி தான் ஆரம்பித்தேன் ஷூட்டு. இப்போது இயக்குனர், கேமராமேன், ஆர்ட் டைரக்டர் தேவா, நடித்த நடிகர்கள், மியூசிக் டைரக்டர்ஸ், லிரிக் ரைட்டர், இப்படி இவங்களையெல்லாம் வந்து நீங்கள் இந்த படம் பார்த்துட்டா அவங்களுடைய திறமைகள்லாம் வெளியில் தெரிஞ்சிடும். இவங்க எல்லாருக்கும் என்னால் வாழ்த்துக்கள் சொல்ல முடியும்.
பத்திரிகை நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் மேடையில் அமைந்திருக்கும் ஜாம்பவான்களுக்கும் என் வணக்கம். இந்த படத்தை டைட்டில் லாந்தர் டைட்டில் பார்த்தாலே எனக்கு பழைய நான் கிராமத்தில் வளர்ந்த இந்த நினைவு ஞாபகம் வருது. ஏன்னா அந்த காலத்துல பாரதிராஜா சொல்லியிருப்பார், யாரவே அந்த லாந்தர் தான் கேட்பாங்க. ஏன்னா அது ரெண்டாவது இந்த படத்தில் ஒரு த்ரில்லர் படம்னு கேட்டு சொன்னாங்க. எப்பவுமே லாந்தர் எப்பவுமே த்ரில்லர் தான். அந்த இப்போ எந்த ஷார்ட்ஸ் எடுத்தாலுமே அந்த அந்த சோர்ஸ் இருக்குங்க, இந்த ஷேடோஸ் வந்து த்ரில்லர் கொடுக்கும். ஸோ இந்த படத்துக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அது வரும்போது ஜஸ்ட் நான் கொஞ்சம் நடந்து வரும்போது கொஞ்சம் காவி வந்துருச்சு. அதை எடுத்து கொடுத்த சகோதரர் விதார்த்தனுக்கு ரொம்ப நன்றி. காவியை காப்பாற்றிய அது. அது இல்லாமல் சமீப காலங்களில் வந்து திரைப்படங்களில் வந்து ஒருத்தர் ஒருத்தர் தாக்கி பேசுவதற்காக உண்மைகளை பேசும்போது பேசுவாங்க. என் நண்பன் வந்து தேனப்பன், அவர் வந்து சாதாரண தேனப்பன் இல்லை. ஸோ ஏன்னா அவர் சமூகத்தில் ஒரு கருத்து சொல்லிட்டார். அப்போது எல்லாருமே அதுக்கு நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். சில பேர் அவரை தனி சில பேர் அவரை ஃபோனில் மிரட்டலாம் விட்டாங்க. ஏன்னா அவரை எந்த மிரட்டலும் கஞ்ச மாட்டார். ஏன்னா அவர் ஒரு டானப்பன்.
ஓகே, ஸோ இந்த படத்தில் வந்து நல்ல தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருமே நல்ல சிறப்பாக பண்ணியிருக்காங்க. நான் விதா சாருக்கு ஒரு விதா சாருக்கு ஏற்கனவே ஒரு படம் பண்ணியிருக்கேன். மற்றபடி இந்த படத்தில் உள்ள ஃபைட் மாஸ்டர் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ மிகப்பெரிய இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நன்றி சொல்கிறேன் விதா சாருக்கு. மீண்டும் இந்தியாவுக்கு திருப்பி கொடுத்த காக்கிக்கு நன்றி, நன்றி, நன்றி.
எங்கள் போன செயற்குழுவோட பேசினாங்க. அந்த கோரிக்கையை தான் உங்க உங்க கூட வைக்கிறேன் நான். எல்லாமே நானும் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேன்னா முழுக்க முழுக்க என்னுடைய போராட்டங்களை வெளியே எடுத்து செல்லக்கூடிய பத்திரிகை நபர்கள் தானே தவிர வேற ஒன்றும் இல்லை. ஸோ பத்து பர்சன்ட் கூட நீங்கள் இல்லாத செய்திகளை பண்ணுறீங்க போகிறீங்கன்னு அது எனக்கு நடிகர் சங்கத்து மூலியமாக கேட்டதுனால, அது செயற்குழுவில் பேசினால, அதை இதில் பெருசாக பாதிக்கப்படுறவங்க சினிமா நடிகர்கள், நடிகர்கள், சினிமாக்காரர்கள், அரசியல்வாதிகள் இருக்கிறதுனால நீங்கள் இதை தயவு செய்து அதில், ஏன்னா நான் வந்து ஒரு கவர்மெண்ட்லையும் இருக்கிறதுனால சொல்கிறேன். சில நபர்களை பற்றி போடுறப்போ வெளியே சொல்ல முடியல, சிலவங்க சூசைடே பண்ணிக்கிறாங்க. அதை போராட்ட அந்த அவங்கள அதை அதை போராட முடியல. சில நபர்களுக்கு போராட்டம் இது கம்மியாக இருக்கிறதுனால. ஸோ இந்த ஒரு நல்ல நேரத்தில் உங்களுக்கு, ஏன்னா பேட்டி கொடுப்பவர்களுக்கும் பேட்டி வாங்குறவங்களுக்கும் ரிப்ளை ரெஸ்பான்சிபிள் இருக்குன்னு judicial supreme court of the court சொல்லியிருக்கு இன்னைக்கு. ஸோ தயவு கூர்ந்து இதில் நீங்கள் உதவிட வேண்டும். இந்த படம் வெற்றி அடையும் நூறு நாள் ஓடணும் என்று வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிபுணர்களுக்கும் எங்களுடைய வரவேற்பை ஏற்று வந்த எங்களுடைய அண்ணன்கள், தம்பிகள் எல்லாத்துக்கும் வணக்கம். விழாவை சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கிறோம். இதுக்கப்புறம் டைரக்டர் பேசுவார்.
சினிமா ப்ரொடக்ஷனுடைய அழைப்பை ஏற்று இந்த மேடைக்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய மனதார அஹ், நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நேரம் ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால இந்த படத்தை பற்றி நான் எதுவும் பேச போகிறதில்ல. ஏன்னா படத்தை பற்றி எல்லாருமே பேசிட்டாங்க. அதனால் நான் சில ரெண்டு மூணு முக்கியமானவங்களுக்கு நன்றி சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அதை மட்டும் நான் இந்த மேடையில் சொல்லிக்கிறேன். முதல்ல என்னுடைய ப்ரொடியூசர் பத்ரி சார் அவர்கள் என்ன நம்பிக்கையில் வந்து நான் சொன்ன கதையை எடுத்துக்கிட்டு ஒத்துக்கிட்டாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒத்துக்கிட்டதுக்கு பிறகு ஒரு இடத்துல கூட சின்ன ஒரு தயக்கம் கூட இல்லாமல் கேட்டதெல்லாமே மிகச்சிறப்பாக பண்ணி கொடுத்தாரு. உண்மையை சொல்லப்போனால் அவர் கூட ட்ராவலான இந்த ஒரு வருஷம்தான் என்னோடய பேங்க்கில் பேலன்ஸே மிச்சம் இருந்தது. அது வரைக்கும் ஜீரோ அக்கௌண்ட்டில் இருந்த என்னோடய பேங்க் வந்து பேங்க் பேலன்ஸ் வந்து அவர்கிட்ட இருக்கிற காலத்தில் தான் ஓரளவுக்கு பணத்தோடு இருந்தது. ஏன்னா கேட்டு கொடுக்க மாட்டார், நான் கேட்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. அவர் போகும்போது ஒரு தடவை கேட்டு கேட்டு பணம் கொடு பணம் கொடுன்னு சொல்லி அவர் சொல்லி அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா பார்த்துக்குவார். இது மாதிரியான ஒரு ப்ரொடியூசர் இன்னொரு தடவை கிடைப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இப்போ அனுபவிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் என் கூட முண்டாசுப்பட்டியில் ட்ராவல் பண்ண எல்லாம் என்னுடைய சக இயக்குநர்கள் எல்லாமே மேக்ஸிமம் படம் பண்ணிட்டாங்க, பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு திறமையானவங்களை தான் ராம் சாரும் ரவி சாரெல்லாம் சூஸ் பண்ணி பண்ணாங்க. அவங்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றி. அதுக்கப்புறம் ஒரு படம் நல்ல படமாக அந்த படத்தை எப்படி கொண்டு சேர்க்கணுங்கிறது என்னுடைய பத்திரிகை நண்பர்களுடைய கையில் தான் இருக்குது.
இது போயிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட லாந்தர் மூவியோட ட்ரைலர் என்ன பார்த்தோமோ மெயின் பிக்சர் போயிட்டு இருக்குமே இருக்கு. ஒவ்வொருத்தரும் எல்லா ஸ்டோரியும் சொல்லிட்டாங்க. நான் புதுசாக ஒன்றும் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்த அனைத்து இயக்குநர்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், ஊடக நண்பர்களுக்கும், மற்ற நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. மேலும் இந்த படத்தில் வந்து நாங்கள் நல்லா ஒரு குவாலிட்டி கொடுக்கணும்னு எதிர்பார்த்தோம். முதவே நல்ல ஒரு ஹை டெக்னாலஜி, ஹை டெக்னீஷியன்ஸ், நல்லா நம்மளுடைய தமிழ்நாடுல தமிழ் மூவி எடுக்கக்கூடிய நல்ல ஒரு பெரிய ஸ்டூடியோவில் தான் வந்து நேக்ஸ்ட் ஸ்டூடியோவில் பண்ணோம். அந்த குவாலிட்டி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு பிக்சர் குவாலிட்டியில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ட்ரைலர் பார்த்துருப்பீங்க, அட்டகாசமாக இருந்திருக்கும். ஒரு பெரிய படத்துக்குள்ள பெரிய பட்ஜெட் என்ன இருக்கோ அதை நீங்கள் முதல்ல பார்த்துருப்பீங்க. அதில் வந்து நேக்ஸ்ட் ஸ்டுடியோக்கு மிக்க நன்றி. அப்புறம் மற்ற மியூசிஷியன், டைரக்டர், ஆக்டர், என்னோட நண்பர் பத்ரி, எல்லாருமே நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு எஃபர்ட் போட்டிருக்கோம். இது அவுட்புட் வந்து ஜூன் டுவெண்ட்டி ஒன் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அது வந்து நீங்கள் மிக்க மிக்க சப்போர்ட் பண்ணணும்னு நாங்கள் விரும்புகிறோம். அது நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. இது எங்களுடைய ஃபர்ஸ்ட் மூவி, சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் மூவி போகிறதுக்கு எங்களுக்கு ஒரு இண்டி இண்டக்ஷனாக இருக்கணும். மேலும் தேட்டர் போய் பாருங்க. முக்கியமாக நீங்கள் எல்லாமே யூடியூப் எல்லாமே வந்து உலகமே உங்கள் கையில் இருக்கு. இருந்தாலும் ஒவ்வொரு தொழில் நீங்கள் டெக்னீஷியனாக இருக்கட்டும், மற்ற ஆக்டராக இருக்கட்டும், இதை மாதிரி ஒரு நிறைய ஃபேமிலிஸ், நிறைய ஆயிரம் மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள்லாம் இருக்காங்க. இதை நம்பி தியேட்டரில் பாருங்க, உதவி பண்ணுங்க. நன்றி.